உங்களுக்கு தெரிஞ்ச அஞ்சு நாட்டுப்புற கலைகள் பேர்.
ஐ எனக்கு சீரியஸாக தெரியாதுங்க. ஐ மீன் எனக்கு இந்த இந்தியன் கல்ச்சரல் பற்றில எதுவுமே பெருசாக தெரியாது.
எந்த ஊர் நீங்க?
அஹ் சென்னை தான். ஸோ எனக்கு தெரியாது.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
karagattam, thappattam, mayilattam, ஒயிலாட்டம்,
karagattam,
குச்சி
ஏ இல்ல இல்ல,
silambattam, குயிலாட்டம் இருக்கா? குயிலாட்டம்,
karagattam, கும்மியாட்டம், ஒயிலாட்டம், புலியாட்டம், mayilattam,
karagattam, முயலாட்டம், முயலாட்டம், ஒயிலாட்டம்.
உங்களுக்கு தெரிஞ்ச அஞ்சு நாட்டுப்புற கலைகளோட பேர்.
karagattam, thappattam, mayilattam, ஒயிலாட்டம்,
karagattam, ஒயிலாட்டம். நாலு, இன்னும் ஒண்ணு.
குச்சி
ஏ இல்ல இல்ல, karagattam. karagattam வராது. சொல்லிட்டியா? வேற என்ன வரும்? தெரியல அதுக்கு மேல.
thappattam
சொல்லியாச்சு.
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
புலியாட்டம்,
thappattam, ஒயிலாட்டம், silambattam,
வில்லுப்பாட்டு, வில்லுப்பாட்டு.
அதுக்கப்புறம் அந்த இது வச்சு ஆடுவாங்க, கச்சி வச்சு கச்சி வச்சு ஆடுவாங்க. சரி, முருகருக்கு தூக்குவாங்களே, என்னது அது? காவடி ஆட்டம்.
thappattam, ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரை, karagattam, ஆ mayilattam.
தெருக்கூத்து,
நாட்டுப்புற பாடல் பாடுறது.
காவடி ஆட்டம்,
ஆ, கும்மி. நாலு, இன்னும் ஒண்ணு. இல்ல தெரியல.
தெரியல.
உங்களுக்கு தெரிஞ்ச அஞ்சு நாட்டுப்புற கலைகள் பேர்.
ஐ எனக்கு சீரியஸாக தெரியாதுங்க.
உங்களுக்கு தெரிஞ்ச நீங்க இப்ப பாத்தீங்கல்ல,
அஹ் எனக்கு உண்மையாகவே தெரியாது.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஐ மீன் எனக்கு இந்த இந்தியன் கல்ச்சரல் பற்றில எதுவுமே பெருசாக தெரியாது. அஹ் சென்னை தான். ஸோ எனக்கு தெரியாது.
சென்னைன்றதுனால தெரியாது.
அப்படி இல்லை, ஐ மீன் எனக்கு அதில் பெருசாக ஐ மீன் நாலேஜ் இல்லை. ஸோ எனக்கு தெரியாது.
ஏதாவது நீங்க பாத்திருப்பீங்கல்ல, எதுவுமே நீங்க பார்த்தது
கைண்ட் ஆஃப் ஏதாவது எக்ஸாம்பிள் சொல்லுங்க, எந்த மாதிரி?
உருட்டு உருட்டு.
ஓ நோ, சுத்தமாக எனக்கு தெரியாது. எனக்கு அப்படின்னா என்னன்னு.
நீங்க இதை பார்த்தது கூட இல்லையா?
ஏஹா இல்லை.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
mayilattam, ஒயிலாட்டம், அப்புறம் பொய்க்கால் குதிரை,
karagattam,
புலியாட்டம்,
karagattam, ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரை, silambattam,
karagattam, ஒயிலாட்டம்,
ஒயிலாட்டம்,
பொம்மலாட்டம், பொம்மலாட்டம், வில்லுப்பாட்டு,
mayilattam, ஒயிலாட்டம், karagattam, வில்லுப்பாட்டு, உரியடித்தல்.
பயங்கரமான ஆளா இருக்கேடா.
silambattam, குயிலாட்டம் இருக்கா? குயிலாட்டம்.
ஒயிலாட்டம், karagattam.
karagattam, கும்மியாட்டம், ஒயிலாட்டம், புலியாட்டம், mayilattam.
mayilattam, ஒயிலாட்டம், காவடி காவடி ஆட்டம்.
அப்புறம் குதிரை, ஏதோ
ஏதோ குதிரை, குதிரை ஆட்டம்.
karagattam, முயலாட்டம், முயலாட்டம், ஒயிலாட்டம், அப்புறம் புலியாட்டம், புலியாட்டம், வேற பறையாட்டம், இன்னும் ஒன்று mayilattam.
படிக்க தெரிஞ்சா படி.
எனக்கு அவ்வளோ தமிழ் வராது.
வராது. ஓகே, நீங்க எந்த ஊர் சொல்லுங்க?
I'm from Dubai.
You are from Dubai. சரி, நீங்க ஏதாவது நாட்டுப்புற கலைகள் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
மீன் கல்ச்சர் கேட்குறீங்களா?
இப்போ இந்த ஒயிலாட்டம், mayilattam.
அந்த புலியாட்டம் மட்டும் கேட்டிருக்கேன். அந்த ஜல்லிக்கட்டு சம்திங், வாட்ஸ் பரதநாட்டியம் இதெல்லாம் தெரியும். ஒயிலாட்டம், கரகாட்டமா, அது அவ்வளோதான்.
அடுத்து வேற ஏதாவது இந்த
என்ன மறுபடியும் துபாய்க்கே போலாமா? ஏன்னா எப்ப பார்த்தாலும் நம்மகிட்டே ஒரு ஆளா வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்கு.
இல்லை, தெரியாது.
Thank you.
Thank you.
துபாயில இருந்து வந்து தெரிஞ்சிருக்கு, ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி.
karagattam, ஒயிலாட்டம், குச்சிப்புடி, குச்சிப்புடி.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
பொய்க்கால் குதிரை, mayilattam,
karagattam, ஒயிலாட்டம், mayilattam, அப்புறம் வேற
இன்னும் ஒண்ணுதான், வேகமா சொல்லிட்டீங்க.
thappattam, கும்மியடி.
ஆ, சூப்பர்.
அடேங்கப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு, கலெக்ஷன் எகிரிரும்.
thappattam, ஒயிலாட்டம், karagattam, mayilattam, அப்புறம் silambattam.